அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தோழர் ராசேந்திர சோழன் அவர்களுடைய நினைவை போற்றும் வகையில் சென்னையில் மிகச்சிறப்பாக இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு நிகழ்வை இங்கே நடத்துவதற்கு முன் வந்து ஏற்பாடு செய்த ராசோவினுடைய மகன் நீதிபதி தம்பி பார்த்திபனுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ராசோ அவர்களுடைய படத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அன்பிற்குரிய தோழர் திருமா அவர்கள் திறந்து வைப்பது பொருத்தமானது. அவரும் இங்கே வந்து சிறப்புரை ஆற்ற இருக்கிறார். படத்தையும் திறந்து வைத்தார். அதுபோல அவருடைய நூல் தொகுப்பை, தன் வரலாற்றை நீதி நீதிபதி ஹரி பரந்தாமன் அவர்கள் வெளியிட்டார்கள். இப்படி நல்ல பதிவுகளெல்லாம் இந்த நிகழ்ச்சியிலே நடந்து கொண்டிருக்கின்றன. ராசோவோடு நெருங்கி தோழராக அரசியல் பயணமும் முதலில் இலக்கிய பயணமும் செய்தவர்களில் நானும் ஒருவன் என்ற வகையில் அவரை பற்றி இங்கே பலரும் அவருடைய ஆற்றலை பேசும் பொழுது பூரிப்பாக இருந்தது. நாம் அறிந்ததை விட ராசோவுடைய ஆற்றலும் பன்முக படைப்பாற்றல் திறமையும் அறிவாற்றலும் கூடுதலாக இருக்கிறது. போற்றுகிறார்கள் பலரும் பல தரப்பினரும் என்று பார்க்கும் பொழுது பெருமிதமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. ராசு அவர்கள் ராசேந்திர சோழன் என்ற பெயரை முதல் முதலாக ஆனந்த விகடனில் தான் நான் நானும் என்னுடைய நண்பர் மன்னர் மன்னனும் பார்த்தோம் திருக்காட்டுப்பள்ளியில். ஆனந்த விகடன் தென்னார்காடு மாவட்ட மலரில் ஒரு கதை, சிறுகதை, எங்கள் தெருவில் ஒரு கதாபாத்திரம் என்று அதை படித்தோம். அதில் ரொம்ப ஈர்ப்பாகிவிட்டது. மிகச்சிறப்பாக இருக்கிறது. தொடர்ந்து கதையெல்லாம் படிக்கிறவன் அல்ல, எப்பொழுதாவது எங்கேயாவது படிப்பவன் தான். அந்த கதை அப்படி தற்செயலாக படித்தோம், ஆனந்த விகடனில் எழுதப்பட்டிருந்தது. அந்த ராசேந்திர சோழனை சில ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் என்று நினைக்கிறேன், மதுரையில் நேரடியாக சந்திக்கிறேன்.
சிபிஎம் கட்சியில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நிறுவுவதற்கான ஒரு அமைப்பு கூட்டம். தோழர் சங்கரையா அவர்கள்தான் அதை பற்றிய செய்திகளெல்லாம் சொல்லி எப்படி எழுத வேண்டும் என்றெல்லாம் சிறப்பாக கருத்துக்கள் வழங்கினார். அதிலே புதுமைப்பித்தனையெல்லாம் எடுத்துக்காட்டி சொன்னார். அங்கே இந்த ராசேந்திர சோழன் இவர்தான் அஸ்வகோஷ் என்று சொன்னார்கள். அஸ்வகோஷ் என்று தான் அங்கே தெரியும் எங்களுக்கு. அஸ்வகோஷ் அஸ்வகோஷ் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இவர்தான் ராஜேந்திர சோழன். ஆனந்த விகடனில் எங்கள் தெருவில் ஒரு கதாபாத்திரம் எழுதியவர் என்பது அப்பொழுது எனக்கு தெரிந்து அறிமுகமாகிக் கொண்டு பேசினோம். அதிலிருந்து எங்களுடைய நட்பு தோழமை என்பது வளர்ந்தது. அந்த அரசியல் கருத்துக்களையும் பரிமாறிக்கொண்டோம். இங்கே தோழர் தமிழ்ச்செல்வன் முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் தலைவர் இங்கே சொன்னார், நாங்கள் எல்லாம் தான் கலந்து பேசினோம் அரசியல் மாறுபாடுகள் பற்றி, அரசியலில் இருக்கின்ற சிபிஎம் தலைமை அரசியலில் இருக்கின்ற அதிருப்திகளை பற்றியெல்லாம். எண்பத்தி ஐந்தில் வெளியே வந்து தனி அமைப்பு நாங்கள் உருவாக்கி கவிஞர் தணிகைச் செல்வன், அஸ்வகோஷ், கி வெங்கட்ராமன் என்று பலரும் பல பகுதிகளில் உருவாக்கி செயல்படத் தொடங்கிய பொழுது மேலும் நெருக்கமாக ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள், தேவைகள் ஏற்பட்டன. ராஜேந்திர சோழனை பற்றி என்ன என்றால் எனக்குடைய புரிதல், ஒரு பன்முக ஆளுமை. இலக்கியத்துறையில் கூட ஒரு பன்முக ஆளுமை. நாவல் எழுதுவோர் நாவல் எழுதி கொண்டிருப்பார், நாவல் அல்லது சிறுகதை, நாவல், சிறுகதை, நாடகம் எவ்வளவு செய்வார் ராஜேந்திர சோழன். நாடக பயிற்சி பற்றையில் போய் பயிற்சி பெற்ற பிறகு திண்டுக்கல்லில் காந்தி கிராமத்தில் அப்படியே அதை உள்வாங்கி கொண்டார். ஒரு கிராமத்தில் ரெண்டு நாள் தங்கினால் போதும், அங்கே இருக்கிற சில பேரை இணைச்சி, இளைஞர்களை பெரியவர்களை இணைத்து ஒரு வீதி நாடகம் நடத்திடுவார். அப்பொழுது உள்ள ஒரு பிரச்சனையை வைத்து இந்த படைப்பு ஆற்றலும் படைப்பு ஊக்கமும் அவருக்கு இயல்பாக இருந்தது. இலக்கியத்துறையில் இருப்பவர்கள் நேரடி அரசியலுக்கு வருவதில்லை. பலரும் நேரடி அரசியலுக்கு வந்து கள போராட்டத்திலே பங்கெடுத்தவர் ராஜேந்திர சோழன். அவர் ஆசிரியர் பதவியிலிருந்து பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்று வந்த பிறகு தமிழ்த் தேசிய பேரியக்கம் என்று இப்பொழுது அது அப்பொழுது தமிழ் தேச பொது உடைமை கட்சி, அதன் தலைமை செயற்குழுவிலே அவரும் ஒருவர். அங்கு எடுக்கிற முடிவுகளின்படி போராட்ட களங்களில் அவர் இருப்பார், கைதாவார்.
இது வந்து பல எழுத்தாளர்களுக்கு வாய்க்காது, இந்த மாதிரி அவர்களால் முடியாது. இது சில பேருக்கு தான், சில பேருக்குத்தான் இது அந்த இயல்பு வரும். அப்படிப்பட்ட ஒரு பன்முக ஆற்றல் படைப்பு துறையிலும் சரி, அரசியலிலும் சரி, கள போராட்டத்தில் நிற்பவர். எல்லாம் பேசுவார்கள், கள போராட்டத்துக்கு வர மாட்டார்கள். கள போராட்டத்திற்கு வருவார், கள போராட்டத்தில் நிற்பார், கைதாவார், சிறைக்கு போவார். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை என்பது அரிதாகத்தான் கிடைக்கும். அப்படி ஒரு அரிதான தோழராகத்தான், போராளியாகத்தான், படைப்பாளியாகத்தான் ராசேந்திர சோழன் விளங்கினார். தோழமை என்பது ஒரு நல்ல தமிழ் சொல். நல்ல வேளையாக கம்யூனிஸ்ட் கட்சியில் காம்ரேடுக்கு தோழமை என்று மொழியாக்கம் செய்து விட்டார்கள். மற்ற மொழியில் கேரளாவில் சகாவு என்பார்கள். சென்னை தொழிலாளர் சங்கம் மெட்ராஸ் லேபர் யூனியன் நிறுவனர்களில் ஒருவரான பி பி வாடியா அவர்கள் வெளிநாட்டுக்கு போய்விட்டு வந்து திரும்பிய பொழுது தொழிலாளரிடம், பின்னி மில் தொழிலாளரிடம் பேசும்பொழுது காம்ரேட்ஸ் என்று ஆரம்பித்தாராம். திருவிக்கா மொழிபெயர்ப்பு, தோழர்களே என்று திருவிக்கா மொழிபெயர்த்தாராம். முதல் முதலாக சொல்வார்கள். அதிலிருந்துதான் ஃப்ரெண்டு என்றால் நண்பர், காம்ரேட் என்றால் தோழர் என்று பிரித்து எழுதக்கூடிய ஒரு பழக்கம் வந்தது. கம்யூனிஸ்ட் கட்சி சமற்கிருத சொற்களை கையாண்டே பழக்கப்பட்ட கட்சி நல்ல ஒரு தமிழ் சொல்லை, தோழர் என்ற ஒரு சொல்லை அப்போவே ஏற்றிருக்கிறது. அந்த தோழமை என்பது சொந்த உறவு, அதை விட இன்னும் ஆழமாக ஆழமானது. நடைமுறையில் பார்த்தீங்கன்னா சொந்த உறவு அது உண்மையான தோழமையாக இருக்கணும், அப்படி ஆழமானது. எடுத்துக்கா அப்படி தான் குடும்ப உறவோடு தான் நாங்கள்லாம் இருக்கோம், இருந்தோம், இப்பொழுதும் இருக்கிறோம். ராசோ குடும்பத்தோடும் அப்படித்தான். பார்த்திபன் சின்ன பிள்ளையிலேருந்து, பாரதி சின்ன பிள்ளையிலேருந்து தெரியும் வீட்டுக்கு போக வர. ஏன் எனக்கும் என் மனைவிக்கு லட்சுமிக்கு ஒரு தடவை ஒரு வருத்தம், அப்போ சின்ன வருத்தம், புனைக்கிட்டு வீட்டுட்டு வந்துருச்சு, எங்கேன்னு தேடுறோம். இதுதான் கொஞ்சம் நேரத்தில், கொஞ்சம் நாளில், கொஞ்ச நாளில் வந்து அங்கேருந்து ஃபோன் வருது மயிலத்துலேருந்து, லட்சுமி இங்கே வந்துருச்சு தேடாதீங்கன்ட்டு. நேராக ராசோ வீட்டுக்கு தான் போயிடுச்சு. அது பிறந்த இடத்துக்கு போகிறது மாதிரி அந்த உறவு. அப்படிப்பட்ட ஒரு ஆழமான உறவு, தோழமை உறவு. அப்படித்தான் அவங்க ராசோவுடைய துணைவியார் என்னுடைய சகோதரி ராஜகுமாரியாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தில் அங்கே வீட்டுக்கு போகும்போது தான் கோணங்கியை பார்த்தேன். கோணங்கியோட அறிமுகம் எனக்கு அங்கே தான் ஏற்பட்டது. தமிழ்ச்செல்வன் பழக்கம் அங்கே, ஆனால் தமிழ்ச்செல்வன் தம்பி கோணங்கியை வந்து அங்கே தான் மயிலத்தில் ராசோ வீட்டில் தான் பார்த்தேன், பேசி கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு குடும்பமும், அந்த குடும்பமும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல பண்பான குடும்பம்.
நல்ல அந்த அரசியலில் நாங்கள் ஒன்றாக இருந்து பிரிஞ்சிட்டோம். அப்புறம் கொள்கை பிரி கொள்கையினால் பிரியவில்லை, எல்லா அமைப்பு சிக்கல்கள் தான் பிரிஞ்சது. பிரிஞ்சு அவங்க தனி கட்சி தொடங்கினாங்க. தனி கட்சி தொடங்கினாலும் அந்த பாசம் போகலை. மீண்டும் எல்லோ காஞ்சி அமுதனோட எப்பவும் உறவு தான், ராசோவோடு மீண்டும் உறவு ஏற்பட்டது, பழக்க தொடர்பு ஏற்பட்டது. சீனு தமிழ்மணி அவர்களும் மற்ற புதுவை தோழர்களையும் பாராட்டணும். ஏன்னா அவருடைய தொகுப்பை இப்போ அவர் காட்டினார் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு பாராட்டு கூட்டம் புதுவையில் நடத்தினாங்க. முழு நாள் கூட்டம் என்று நினைக்கிறேன். அது கருத்தரங்கம்லாம் போட்டு நல்ல பேராசிரியர்கள் ஆய்வாளர்கள்லாம் வைத்து நடந்துச்சு. என்னையும் அழைத்திருந்தார்கள், நானும் போய் பேசினேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அவங்க வேறு நாங்கள் வேறையாக தனி கட்சியெல்லாம் அமைச்சு வந்த பிறகு இந்த உறவும் அன்பும் விட்டு போகவில்லை. உண்மை மாறாது. அவருடைய பங்களிப்பை பாராட்ட கடமைப்பட்டவன் நான். அந்த வகையில் போய் நான் கலந்துக்கிட்டு பேசுகிறேன். ராசோ எல்லாரும் கடைசியில் பேசுகிறாரு. அவருடைய படைப்புகள் அதிகம் பன்முகத்தன்மையோடு வந்த காலம், நாங்கள் தனி கட்சி தொடங்கி சேர்ந்திருந்த காலம், அதை சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்து அஞ்சு வரை அந்த இருபது ஆண்டு என்னுடைய படைப்பு வாழ்க்கையில் ஒரு பொற்காலம் என்று சொன்னார். ஏனென்றால் பல வகைப்பட்ட எழு படைப்புகள் அப்பொழுதுதான் வருது. வெறும் கதைகள் மட்டுமல்ல, கதைகளும் எழுதினார். அரசியல் சிக்கல்கள் வருகிறது. கூடங்குளத்தில் அணு உலை அதை எதிர்க்க வேண்டும் என்றால் அப்பொழுதுதான் படித்த அணுவால் ஆபத்தா என்று சிந்திக்க தேட அதை பற்றி, ஆமாம் அதனால் ஆபத்து என்னென்னது வருது என்றவுடன் உடனே ஒரு பெரிய நூல் அணு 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 அணுவால் வர ஆபத்து என்ன என்ற ஒரு தலைப்பிட்டு ஒரு புத்தகம் எழுதுகிறார். அதுபோல் இயங்கியல் வகுப்பெல்லாம் நடத்துவோம். அந்த கடவுள் என்பது என்ன என்று ஒரு அருமையான நூல். ஒரு முரட்டுத்தனமாக கடவுள் மறுப்பு பேசாமல், ஒரு கடவுள் மறுப்பு என்பது கடவுள் பற்று என்பதே ஒரு மோசடி என்ற மாதிரி அந்த மாதிரிலாம் பேசாமல், கடவுளை நம்புவோர் முட்டாள் காட்டுமிராண்டி என்றெல்லாம் பேசாமல் கடவுள் பற்றி என்ன என்று இயங்கியல் படி ஒரு உரையாடலோட ஒரு அந்த புத்தகம் அது பல பேருக்கு அது பிடித்த புத்தகம் அது. இப்போ அதை பற்றி எழுதுவார். கதை மட்டுமல்ல, அணு உலையை பற்றி எழுதுவார். திருத்துறைப்பூண்டியிலே சாதி ஒழிப்பு தமிழர் ஒற்றுமை மாநாடு நடத்தினோம். தீர்மானங்கள், நல்ல தீர்மானங்கள் போட்டோம். உடனே அதன் பிறகு சாதி ஒழிப்பு பற்றி அல்லது சாதி பிரச்சனை தீர்வு பற்றி, தீண்டாமை பற்றி ஒரு தனி புத்தகம் எழுதிவிட்டார். அந்த ஆற்றல் அவருக்கு இயல்பாக ஒரு படைப்பாற்றல், எழுத்தாற்றல், அது சிந்தனை அப்படியே பொங்கி வருவது தொடர்ந்து கொண்டே இருந்தது, ஊற்றாக இருந்தது. அதனால் பன்முகப்பட்ட எழுத்துக்கள் வந்தது அவருக்கு. அதுக்காக சொல்ல வரோம். இப்போ அணு உலையை பற்றி எழுதும்போது அறிவியல் சார்ந்து எழுதினார். ஒரு இயங்கியல் சார்ந்து கடவுள் என்பது என்ன என்பதை எழுதினார். சமூகவியல் சார்ந்து சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பு பற்றி அல்லது தீண்டாமை ஒழிப்பு பற்றி நூல் எழுதினார். இப்படி இதையும் எழுதி கொண்டு படைப்பிலக்கியங்களையும் செய்தவர் என்பது என்பதில் இது போன்று ராசேந்திர சோழன் போல் இந்த இத்தனை துறைகளிலும் ஆழமாக எழுதியவர்கள் எழுதிய ஒரே நபர் இருப்பாரா என்றால் தெரியவில்லை எனக்கு. ராசேந்திர சோழன் வந்து அந்த மாதிரி செஞ்சிருக்கார். அவருடைய இன்ஸ்டிங்க்ட், உள் உணர்வு இருக்குல்ல, ஒரு உள் தூண்டல், உள் ஆற்றல் அவரை இயக்கிக் கொண்டே இருக்கும். நாங்கள் இளைஞர்களுக்கு வகுப்பு நடத்தணும் அப்படின்னு சொன்னால், வகுப்பு நடத்தும்போது நாங்கள் நல்லா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போட்டு வகுப்பு நடத்துவோம், வந்துடுவோம். ஒரு ராசோக்கிட்ட சொல்லி இயங்கியல் என்பதை ஒரு வகுப்பாக நீங்கள் பேசிடுங்க, டேப்பில் பதிவு பண்ணி போட்டுருவோம்னு சொல்லிட்டோம். ஒரு நபராக நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்காருங்க மணிக்கணக்காக பதிவாகுதுங்க. ஒரு நபராக நின்று அது எப்படி அதை உள் தூண்டல் இல்லாமல், ஒரு ஆர்வம் இல்லாமல், ஒரு ஒப்படைப்பு இல்லாமல் அது எப்படி வரும்? அதெல்லாம் அப்படி வந்து பேசி பதிவு பண்ணி அப்புறம் கொடுத்தோம் அங்கங்கே வகுப்பு. அதுபோல் கடைசி வரலும் கடைசியில் அவருக்கு அந்த நடு உடல் நடுக்க நோய் நான் மயிலத்துலேயும் பார்த்தேன். அப்புறம் இங்கே தம்பி பார்த்திபன் வீட்லேயும் போய் பார்த்தேன். இங்கே செங்கல்பட்டில் இருக்கும்போதும் பார்த்தோம். அடுத்து பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இந்த துயர செய்தி என்பது வந்தது. ஆனால் ராசோ வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் சிறந்த ஒரு குடும்பத் தலைவனாக இருந்தார். அவருக்கு அப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைத்தது. பாரதியும் சரி, பாரதின்னா அவருடைய மகள், பாரதியுடைய கணவர் மணிவண்ணன், எங்கள் தம்பி இளைஞன் தோழன், இளம் வயசுலேயே அவர் இறந்து போயிட்டார். அந்த குடும்பமும் சரி, ராசோவை பரா பார்த்து கொள்வதில் அப்படி இருந்தாங்க அக்கறையாக. கடைசி நே காலத்தில் ரொம்ப நடுக்கம் வந்து அவரை கவனிச்சிக்க வேண்டிய நேரத்தில் அவருடைய மருமகள் ராஜேஸ்வரி, பார்த்திபன் மனைவி, பெத்த மகளை போல இருந்து கவனித்து கொண்டது. பாராட்டணும். அது அந்த குடும்பங்களும் அவருக்கு நல்லா அமைஞ்சது ராசேந்திர சோழனுக்கு.
அதுபோல் அவருடைய துணைவியார் ராஜேஷ் ராஜகுமார் இருக்க எல்லாரையும் அரவணைச்சு எல்லாரோடும் நல்லா பழகி ஒரு உபசரிக்கக்கூடிய பண்பு, அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு அவருடைய மனசுக்கு பண்புக்கு ஏற்ப அதெல்லாம் அமைந்தது. இது நம்ம ஆறுதல் அடைந்து கொள்ள வேண்டியது தான், ஆறுதல் அடைந்து கொள்ள வேண்டும். அவருடைய கருத்துக்களை இப்போ அவருடைய படைப்புகள் இங்கெல்லாம் பல பேர் பேசுனாங்க. சீன தமிழ்மணி, ராமமூர்த்தி ஐயா, மற்ற ரவிக்குமாரா ரவிக்குமார் பேராசிரியர் இவங்கெல்லாம் பேசுனாங்க. அப்படி பல்வேறு பல்வேறு ஆய்வுகள் வர இருக்கிறது. எனக்கு ஒரு புதிய செய்தி, நம்ம ஐயா தமிழ் அறிஞர், தனித்தமிழ் அறிஞர், எங்களுடைய மதிப்பிற்குரிய மாலைய தங்கப்பா அவர்கள் இவருக்கு ஞானபீட விருது வேணும்னு பரிந்துரை எழுதியிருக்கிறது என்பது பெரிய வியப்பு. அதாவது இவர் தமிழ் எல்லாம் கலந்த தமிழ் மக்கள் மொழியில் எழுதுவார் ராசேந்திர சோழன். அது ஒரு படைப்பாற்றலோடு இருக்குது, ஆற்றலோடு இருக்குது, சிறப்பாக இருக்குது, பன்முகத்தன்மையோடு பல எழுத்துக்கள் இருக்குது, கடவுள் என்ப என்பது என்ன உட்பட. எனவே ஞானபீட விருது வழங்கலாம் என்று அவரை விரும்பி தேர்வு செய்திருக்கிறார் என்றால் மாலே தங்கப்பாவுடைய சிறப்பை எண்ணி பாருங்கள். அவர் மறந்தும் மொழி கலப்பு வேற மொழி கலக்காது பேசுவார், எழுதுவார். குடும்பமும் அவங்க குடும்பமும் அப்படித்தான். அப்படிப்பட்ட உயர்ந்த மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்குள்ள தொடர்பும் இருந்திருக்கிறது. எனவே இதை நான் சொல்ல வருவதற்கு இன்னும் ராசோவை பற்றி ஆய்வுகள் வரும், நிறைய வரும், வர வேண்டும். ராச ராசேந்திர சோழன் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். அதனால இழந்துட்டோம்னு நினைக்காதீங்க. ராசேந்திர சோழன் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார் என்ற நம்பிக்கையோடு அவருடைய எழுத்துக்கள் இங்கே சொன்னார்கள், இன்னும் வரப்போகிறது என்று. அதுபோல வர வர வேண்டும். வாய்ப்பு உள்ளவர்கள் அவர் கருத்து தான் சொல்ல முடியுது, என்னால் அதை செய்ய முடியாது. ஒரு ஒரு நாடக அமைப்பு, அது ஒரு கலை அமைப்பு ஒன்று வச்சு ராஜேந்திர சோழன் பேரால் புதிய புதிய நாடக குழுக்களை உருவாக்கிவிட்டால் நல்லது என்ற ஒரு விருப்பம் எனக்கு இருக்கிறது. நான் அதை எழுதியிருந்தேன். இதில் நம்ம ஆனந்த விகடனில் கேட்டிருந்தாங்க ஒரு கட்டுரை, இந்த வாரம் ஆனந்த விகடனில் வந்திருக்கு, அது சுருக்கமாக போட்டிருக்காங்க. அதனால் வாய்ப்புள்ளவர்கள் ராசேந்திர சோழனிடமிருந்து அவர் அவர் வந்து ஒரு ஒரு பள்ளி மாதிரி ஒரு குழு வைத்து அதிலிருந்து இலக்கியம், நாடகம் இதற்கான ஒரு வாய்ப்புகள், புதிய பயிற்சி அளிக்கிறது, ஒரு பயிற்சி பள்ளி போல கொண்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். வாய்ப்புள்ள நண்பர்கள் அதையும் எண்ணி பாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு ராசேந்திர சோழன் அவர்களுக்கு தமிழ் தேசிய பேரியக்க பேரியக்கத்தின் சார்பில் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ததோடு இதிலே கலந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும், சான்றோர்களுக்கும், பெரியோர்களுக்கும், சகோதரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வீர வணக்கம் ராசோவுக்கு.